நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் பிளாக் அண்ட் ஒயிட் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், கோயமுத்தூர் ஈசா மையத்தில் தன்னுடைய மகள்களை மீட்டு தரணும்னு சொல்லி கோவையை சேர்ந்த பேராசிரியர் காமராஜ் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். அதன் அடிப்படையில் விசாரணை நடத்த உத்தரவிட்டிருந்தாங்க. விசாரணை நடந்துகிட்டு இருந்துச்சு. இப்போ உச்சநீதிமன்றம் அந்த விசாரணைக்கு தடை விதிச்சிருக்குது. என்ன நடக்குது ஈசால? இந்த மீட்டு தரணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இன்றோ நேற்றோ ஆரம்பித்தது இல்லை, அது நீண்ட காலமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த விசாரணைக்கு தடை விதிக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? இல்லை தடையை ஏன் இவங்க கேட்கணும் அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்குது இல்லை?
இங்கே தான் வந்து சிக்கல் வருகிறது. எப்பவுமே வந்து தங்கள் மீது தவறு இல்லை என்றால் அந்த ஈஷா யோகா மையமே வந்து முன்னால் நின்று நீங்கள் வாங்க விசாரணை நடத்துங்க, இன்னொரு ஏஜென்சி நடத்துவது நாங்கள் வரவேற்கிறோம், அப்போதான் உண்மைத்தன்மை நாட்டு மக்களுக்கு தெரியும்ன்ற ஒரு எண்ணத்தோடு இதை அணுகணும். எப்பவுமே பாருங்கள், கர்நாடகாவில் ஒருத்தர் போய் கேஸ் போடுறார், பன்னாட்டு நிறுவனங்களை இடியை வைத்து மிரட்டி இந்த தேர்தல் பத்திரங்களை வாங்கினார்கள் அப்படின்னு ஒரு கோர்ட்டில் கேஸ் போட்டு அதுக்கப்புறம் எஃப்ஐஆர் போடுறாங்க. அதுக்கு கர்நாடகா ஹைகோர்ட் ஸ்டே கொடுக்குறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, அப்போது இதில் உண்மைத்தன்மை இருக்கா இல்லையான்னு மக்கள் வந்து விவாதிக்க ஆரம்பிப்பார்கள். நீங்கள் என்ன பண்ணணும், தாராளமாக விசாரியுங்கள். எந்த பன்னாட்டு நிறுவனத்தை நாங்கள் மிரட்டி இருக்கிறோம், அந்த பன்னாட்டு நிறுவனம் புகார் கொடுத்திருக்கிறதா, இல்லை வேற ஏதாவது அந்த இருக்கிற எம்ப்ளாயிகள் இது வெளியே சொன்னார்களா, நீங்கள் விசாரிங்க அப்படின்னு சொன்னால் தான் உண்மைத்தன்மை தெரியும். அப்படித்தான் ஈஷா இந்த நிறுவனமும் என்ன சொல்லியிருக்கணும், தமிழ்நாடு போலீஸ் தாராளமாக வந்து விசாரிங்க, இங்கே வந்து யாரையும் நாங்கள் அடைத்து வைத்து சித்திரவதை செய்யவில்லை. இது காமராஜ் வந்து அவரும் அவருடைய மனைவியுமே ஆரம்ப காலம் பல ஆண்டு காலங்களாக இந்த பக்தர்களாக இருந்திருக்கிறார்கள். அதன் பிறகுதான் அங்கே இரண்டு மகள்கள் வந்திருக்கிறார்கள். அதுக்கப்புறம் இவங்க சன்னியாசி ஆயிட்டார்கள். துறவரம் ஏற்றுக்கொள்வதற்கு நாங்கள் அவர்களை துன்புறுத்தவில்லை அப்படின்றத நீங்கள் வெளிப்படையாக சொல்ல வைங்க, இல்லை கூப்பிட்டு போய் காட்டுங்க. இந்த மாதிரி எத்தனை பேர் இருக்கிறார்கள். அதாவது ஹைகோர்ட் கேட்குறாங்க, ஜக்கி வாசுதேவனுடைய மகள் திருமணம் செய்து கொண்டிருக்கிறார், அவர் வந்து குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்டிருக்கிறார், அவர் மகளை அவர் மொட்டையடிக்கவில்லை, அவர் மகளை அவர் ஆன்மீகத்தில் துறவரம் காணவில்லை. ஆனால் அடுத்த வீட்டு குழந்தைகளை, பெண்களை இரண்டு பேருக்கு மொட்டையடித்து சந்நியாசம் செய்வது எப்படி என்ற கேள்வி எல்லோ பெற்றோர்கள் மனதிலும் எழக்கூடியதான். ஆனால் ஒரு தனி மனித விருப்பு வெறுப்பு என்பது அவர்கள் சார்ந்து எடுக்கிற முடிவு. ஸோ இப்போ எனக்கு வந்து சன்னியாசம் பிடித்திருக்குன்னா எங்கள் அப்பா அம்மா என்னை கட்டுப்படுத்தக்கூடாது என்பது வேறு. ஆனால் ஒரு வீட்டில் ரெண்டு பெண் குழந்தைகள் தான் இருக்கிறாங்க, வயதானவர்கள் பார்க்க முடியவில்லை என்ற ஏக்கம் பெற்றோர்கள் இருக்கும். அப்படி இருக்கும்போது ஒரு வீட்டில் இரண்டு பேரையுமே நீங்கள் சன்னியாசம் ஏற்றுக்கொள்வது எத்தனை துன்பகரமானது. நீங்கள் யோசித்து பாருங்கள். உங்கள் அக்கா வந்துட்டாங்க, நீங்கள் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி உங்கள் அப்பா அம்மாவை பார்த்துக்கிறது கடைசி காலத்தில் யார் இருக்காங்க?
அப்போ நீங்கள் அப்போ கடைசி காலத்தில் அவங்களும் பணத்தை கட்டிட்டு இங்கே வந்து இருக்கணுமா? இது ரொம்ப தவறான விஷயம். ஒரு குடும்பத்தில் இரண்டு பேரை நீங்கள் துறவரம் செய்ய வைத்தது ஈஷாவுடைய தவறு. அதுக்கு விளக்கம் சொல்லலாம். அப்போது நீங்கள் போலீஸ் போவது தடை அப்படின்னு சொல்றீங்க. அங்கே பாலியல் புகார் இருப்பதாக நான் கூட கருதலை. புகார்கள் சொல்வது எளிது. ஆனால் நீங்கள் அந்த காட்டுப்பகுதியை கைப்பற்றி விட்டீர்கள் என்ற குற்றச்சாட்டு பல வருடங்களாக எதிரொலிக்கிறது. யானையினுடைய வழித்தடத்தை அபகரித்து விட்டீர்கள் என்ற பிரச்சனை பல வருடங்களாக எதிரொலிக்கிறது. இதை தவிர அங்கிருக்கிற ஏழை மக்கள், அந்த ஏழை விவசாயிகள் நிலத்தை மொத்தமாக வாங்கி விட்டீர்கள், கபலீகரம் செய்து விட்டீர்கள் என்ற குற்றச்சாட்டு இருக்கு. நீங்கள் என்னைக்கு ஆன்மீகத்தை வைத்து வியாபாரம் செய்ய வருகிறீர்களோ அன்று இந்த பிரச்சனையை நீங்கள் எதிர்கொள்ளத்தான் வேண்டும். நீங்கள் யோகாவை சும்மா கத்தரல, லட்சக்கணக்கில் பணம் வாங்குறீங்க, அங்கே தங்குவதற்கு பணம், வெளிநாட்டு பக்தர்கள் வருகிறார்கள், அங்கே வந்து தூய்மையாக இருக்கிறார்கள், பாதுகாப்பாக இருக்கிறார்கள், எந்த பிரச்சனையும் இல்லை என்பதெல்லாம் வேறு. ஆனால் அது நாட்டு மக்களுக்கு காட்டுவதற்கு ஒரு வாய்ப்பு வந்ததில்ல, அந்த வாய்ப்பை ஏன் போய் நீங்கள் தடை வாங்குறீங்க? உண்மையிலே இது இன்னும் ஈஷாவுக்கு பெரிய நெருக்கடியாகத்தான் போய் அமையும்.
நாம் தமிழர் கட்சியில் கிருஷ்ணகிரி மண்டல ஒருங்கிணைப்பாளர் குற்றச்சாட்டு வச்சிருந்தார். இதை தொடர்ந்து இப்போ விழுப்புரம் மாவட்ட செயலாளர் சுகுமார் அவர் ஒரு பரபரப்பான அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாரு. அதாவது என்கிட்ட கட்சியில் யாரும் கேள்வியே கேட்கக்கூடாதுன்னு சீமான் சொல்கிறாரு, இஷ்டம் இருந்தால் இருங்க, இல்லைன்னா போயிட்டே இருங்கன்றாரு அப்படின்றது இது எங்களுக்கு ரொம்ப மன கவலையை தருது அப்படின்றாரு. இவர் ஏற்கனவே சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்ட வேட்பாளர், நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளராகவும் இருந்திருக்கிறார். இப்போ நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக இருந்தவர்களே கட்சியிலிருந்து விலகுகிறோம் அப்படின்னு சொல்வதும், மாவட்ட செயலாளர்கள் விலகுகிறோம் அப்படின்னு சொல்கிறதும் நாம் தமிழர் கட்சியை எந்த நிலைக்கு கொண்டு போய் சேர்க்கும்? இல்லை இதெல்லாம் அரசியல் கட்சினா ஒரு வருவதும் செல்வதும் இயல்பு தான், இதை பூதாகரமாக ஆக்குறது அப்படின்ற ஒரு நிலை இருக்குதா?
மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் சீமான் சந்தித்து வருகிறார். ஆனால் அதை பற்றி அவர் கிஞ்சித்தும் கவலைப்படல. நம்ம ஏதோ வந்து சீமானுக்கு எதிராக ஒரு ஏதோ திமுக சொல்லி பேசுகிறோம், இல்லை மற்ற சொல்லி பேசுகிறது, அங்கே கீழே பின்னூட்டத்தில் அவங்க கட்சிக்காரர்கள் சொல்கிறாங்க, ஏ எங்கள் கட்சி பற்றி நீ யாரா சொல்கிறதுக்கு, உனக்கு என்னடா போச்சு, காளியம்மாள் அதிமுக போகணும் உனக்கு தெரியுமா அப்படின்னு. அதிமுகவில் பேசி கொண்டிருப்பதாக வந்த தகவல் அடிப்படையில் அந்த வார்த்தையை சொல்கிறோம். அதிமுகவில் காளியம்மாள் சேருகிறார்னு போட்டு நம்ம அறிவிக்கல, பேசி கொண்டிருக்கிறார். அதற்கு காரணம் யாரு? நீங்கள் தான் முடிவு பண்ணணும். இப்போ வடக்கு மாவட்ட செயலாளர் விழுப்புரம் அவர் சொல்றார், சுகுமார் அந்த அறிக்கை விட்டுருக்காரு. அந்த அறிக்கை எத்தனை வந்து ஒரு வருத்தம் தோய்ந்த அறிக்கை பாருங்க. அவர் எல்லாம் சொல்றார், கட்சியில் கடந்த ஒன்பது ஆண்டுகளாக என்னால் முடிந்தவரை அனைத்து கட்சி பணியும் சிறப்பாக செய்து அப்படி ஆரம்பிக்கிற அந்த இதில் அவர் வந்து எத்தனையோ உழைப்புகள் சொல்றார். கடைசியில் என்ன சொல்றார், இந்த தொகுதியில் உள்ள எவருக்கும் நான் பதில் சொல்ல முடியாது, நீங்கள் என்னிடம் கேள்வியும் கேட்கக்கூடாது, என் இஷ்டப்படி தான் நான் செய்வேன், நீங்கள் இருந்தால் இருங்கள், இல்லாவிட்டால் கிளம்புங்கள், உங்களை யாரும் போஸ்ட் ஒட்டும் சொல்லவில்லை, செலவு செய்யும் சொல்லவில்லை. அவர் என்ன சொல்றாருன்னா, அண்ணா நாங்கள் உங்களிடம் கேட்பது, பணமோ பொருளோ அல்ல, எங்களுக்கான மரியாதை மற்றும் எங்களுக்கான அங்கீகாரம் இது மட்டுமே கேட்கிறோம். இதுதானே கேட்குறான். அப்போ நீங்கள் திராவிட கட்சியில் சுயமரியாதை இல்லை, அடிமைகளாக இருக்கிறீர்கள், திமுகவில் அடிமைகளாக இருக்கிறீர்கள், அதிமுகவில் அடிமையாக இருக்கிறீர்கள் சொல்ல விமர்சனம் வைக்கிற அந்த பார்வை உங்கள் கட்சியில் இல்லைல்ல.
இல்லை, இப்போ எல்லாருக்கும் எழக்கூடிய சந்தேகம் என்ன இருக்குன்னா, சீமான் வந்து எல்லோருக்கும் சொல்லக்கூடியது, போதிக்கக்கூடியது சுயமரியாதை, ஜனநாயகம் அப்படி, அதுதான் மற்ற கட்சிகளை நோக்கி அவர் வைக்கக்கூடிய கேள்வியாகவும் இருக்குது. இதெல்லாம் சொல்லக்கூடிய சீமான் தன் கட்சியில் அதை பின்பற்ற மாட்டார் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அவர் கட்சியில் வந்து ஒரு சர்வாதிகாரம் இருப்பதை நாம் நன்றாக உணர முடிகிறது. நீங்கள் காளியம்மாள் பற்றி அவர் பேசிய அந்த ஆடியோ, அதன் பிறகு அவர் அந்த சப்பை கட்டு கட்டிய வெளிப்படையான மேடை பேச்சு, நான் என் கட்சிக்காரனை திட்டம், உனக்கு என்னடா போச்சு அக்கறை, அப்போ நீ காளியம்மாள் மீது இவ்வளோ அக்கறை இருந்தால் ஜெயிக்க வைக்க வேண்டியதானே அப்படிங்கிறார். நான் என்ன சொல்கிறேன், உங்கள் கட்சிக்காரர்களை திட்டுவதற்கும் நீங்கள் கண்டிப்பதற்கும் உரிமை இருக்கிறது, யாரும் மறுக்கவே இல்லை. அவங்க ஏன் வெளிப்படை இப்படி அறிக்கை விடணும்? நாங்கள் உங்களிடம் எதிர்பார்ப்பது அங்கீகாரம், மரியாதை என்று அறிக்கை விட்டு இது பொது வழியில் கேட்டு பெறக்கூடிய விஷயமா அது? நீங்கள் சொல்லுங்க. நான் என்ன கேட்குறேன், இன்றல்ல நேற்றல்ல, இந்த நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறுகிற எல்லோரும் சொல்லுவது ஒன்றுதான், இந்த கட்சியில் வந்து உங்கள் இளமையை வீணாக்காதீர்கள், உங்கள் பணத்தை நீங்கள் அழித்து விடாதீர்கள் என்று சொல்வது வேறு. ஆனால் அந்த நடத்துகிற விதம், முறை, உங்கள் கட்சியில் ஜனநாயகம் இல்லை, சுயமரியாதை இல்லை, இது நான் சொல்லலை. உங்கள் கட்சியிலிருந்து விலகி தமிழ் தேசியம் பேசி கொண்டிருக்கிற உங்கள் கட்சியினுடைய தம்பிகள் இன்று என்ன பேசி கொண்டிருக்கிறார்கள்? ஒரு உதாரணம் சொல்றேன். இப்போ இப்போ வர இப்போ அறிக்கை விடுறாங்களே, இப்போ கட்சியில் இது வெளியேறி இருக்கிற சுகுமார் இருக்கார்ல, வந்து இவர் மூன்றாவது நபர், சட்டமன்ற வேட்பாளராக போட்டியிட்டு வெளியேறிய மூன்றாவது நபர் நாம் தமிழர் கட்சியிலிருந்து போட்டி.
நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளியே கூட
இதற்கு முன்பு செங்கல்பட்டு சஞ்சீவிநாதன் ஒரு வேட்பாளர் வெளியே போயிருக்கார், செங்கல்பட்டு வேட்பாளர். அடுத்து திருச்சி கிழக்கு தொகுதி வேட்பாளர் பிரபு கட்சியிலிருந்து வெளியேற, இது மூன்றாவது கேண்டிடேட் எம்எல்ஏ கேண்டிடேட் வெளியே போயிருக்கார். நான் என்ன கேட்குறேன், இவங்கெல்லாம் சஞ்சீவிநாதன் விட, பிரபுவை விட, இப்போ சொல்லியிருக்க சுகுமாரை விட, கிருஷ்ணகிரி மண்டல பொறுப்பாளர் பிரபாகரனை விட, இவர்களெல்லாம் விட நாம் தமிழர் கட்சியில் இரண்டு பேர் பிரபலமாக இருந்தார்கள், தமிழ் தேசியம் பேசியவர்கள். அவர் கலைஞர் கருணாநிதி, ராஜீவ்காந்தி பேசாத பேச்சல்ல, ஜெயலலிதாவை பற்றி பேசாத பேச்சல்ல, அதே கட்சியில் இருந்த கல்யாண சுந்தரம் திமுகவை பற்றி விமர்சிக்காத வார்த்தை அல்ல, அதிமுகவை பற்றி பேசாத பேச்சல்ல. இந்த இரண்டு தமிழ் தேசியம் பேசிய இளைஞர்கள் இன்று என்ன பேசிக் கொண்டிருக்கிறார்? ராஜீவ்காந்தி திமுக இருக்காரு, கல்யாண சுந்தரம் அதிமுக இருக்காரு. அப்போ தமிழ் தேசியம் பேசி உங்கள் கட்சியில் வளர்ந்த பிள்ளைகள், உங்களால் ஈர்க்கப்பட்டவர்கள், செந்தமிழன் சீமான் என்று மேடைக்கு மேடை சீமானை விட ஒரு சொற் ஆற்றல், அதாவது அந்த பேசுகிற அந்த மேடை ஆற்றல் கல்யாண சுந்தரத்தை நான் பார்த்துருக்கிறேன். கல்யாண சுந்தரத்துடைய ஸ்பீச் நீ இன்றைக்கும் வந்து வீடியோவில் இருக்குது. அவர் பேசின ஸ்பீச் நீங்கள் கேட்டீங்கன்னா சீமானை விட இனிமையாக இருக்கும். சீமானாவது ஆற்றல், அந்த ஆற்றல் வந்து கோபமாக அல்லது ஒரு கொச்சையாக கூட வரும். ஆனால் கல்யாண சுந்தரம் பேசிய பேச்சு நீங்கள் இன்னும் வீடியோவில் பார்த்தீங்கன்னா மிக அழகாக இருக்கும். அவர் அழகாக எடுத்து வச்சிருப்பார், வாதத்தை மிக திறமையாக எடுத்து வைப்பார் கல்யாண சுந்தரம். நீங்கள் அதிமுக உட்காந்துருக்காரு, அங்கே தமிழ் தேசியம் பேச முடியுமா? ராஜீவ்காந்தி திமுக உட்காந்துருக்காரு, அங்கே தமிழ் தேசியம் பேசிட்டு இருக்காரா? தமிழ் தேசியம் பேசுகிற உங்கள் தம்பிகளை நீங்கள் வளர்த்து எங்கே செல்ல வைக்கிறீர்கள்? அதிமுக, திமுக. இப்போ இந்த கிருஷ்ணகிரி மண்டல பொறுப்பாளர் பேசினார்ல பிரபாகரன், அவங்கெல்லாம் வந்து நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி கூடி முடிவெடுக்க போகிறதாக சொல்கிறார்கள். வேற வெற்றி குமரன் வந்து ஒரு முடிவெடுக்க போகிறார், மதுரை ம ஒருங்கிணைப்பாளர். சரி, இவர்களெல்லாம் சேர்ந்து ஒரு இன்னொரு கட்சி நடத்துவது என்பது சாதாரண விஷயம் இல்லை, அவங்களுக்கும் தெரியும். நீங்கள் எங்கே போகிறாங்கன்னு நினைக்கிறீங்க? நாம் தமிழர் கட்சி அதிமுகவுடன் கூட்டணி இல்லை என்றால் பாதி பேர் அதிமுக போவாங்க. ஒருவேளை விஜயுடன் கூட்டணி என்றால் விஜயோட போய் சேர போகிறாங்க. இப்போ தமிழ் தேசியம் பேசுகிற உங்கள் தம்பிகள் நாளை விஜயுடன் சேருவார்கள் அல்லது அதிமுக சேரப்போகிறார்கள். இது நடக்க போகிறது. உங்கள் கட்சியில கரைந்து கொண்டுகிற எண்ணிக்கை நீங்கள் போய் கொண்டிருக்கிறது. நீங்கள் மேடையில் வந்து நீங்கள் வந்து புதுசாக ஒரு தமிழ் தேசிய சித்தாந்தத்தை கடைபிடிச்சிங்க, பரவாயில்ல. வந்து திமுக ஒன்றும் செய்யல, அதிமுக ஒன்றும் செய்யல, ரெண்டு திராவிட கட்சிகள் மிக மோசமாக இருக்கிறது, ரைட்டு. ஒரு புதிய கொள்கையை நீங்கள் பயிற்றுவித்து அந்த இளைஞர்களை நீங்கள் ஏன் தொடர்ந்து வழி நடத்த முடியல? என்ன பிரச்சனை அவங்க? அப்போ அந்த நீங்கள் பணம் கொடுத்தால் வேட்பாளர் மாறுகிறார் என்ற குற்றச்சாட்டு நாமளா வைக்கிறோம். உங்க கட்சியில பத்து வருஷம் அஞ்சு வருஷம் இருக்கிற ஆட்கள் தான் வெளியே வந்து சொல்றாங்க, எங்களை கேட்காமல் வேட்பாளர் போடுகிறார்கள் அப்படின்னு. இது நாங்க சொல்லலையே. கேட்டா நீங்க கே கேள்வியே கேட்கக்கூடாது, நான் தான் முடிவெடுப்பேன் அப்படின்னு சொல்றது உங்கள் கட்சியில் இருக்கிற உள்கட்சி ஜனநாயகத்தை எதிரொலிக்குதா? இதுதான் கேள்வி.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி மது போதை ஒழிப்பு மாநாடு நடத்தியிருக்காங்க. இந்த மாநாட்டில் தீர்மானமாக அவங்க கொண்டு வந்திருக்கிறது, தேசிய அளவில் மதுவிலக்கு கொள்கையை கொண்டு வரணும், மாநில அரசு மதுவிலக்குக்கான கால அட்டவணையை வெளியிடணும், மதுவிலக்கு செய்யக்கூடிய மாநிலங்களுக்கு மத்திய அரசு நிதி தரணும் அப்படின்னு ஒரு பதிமூணு தீர்மானங்களை நிறைவேற்றிருக்காங்க. இந்த மூன்று தீர்மானங்கள் திருமாவளவன் முன்வைத்திருக்கிறது. மாநில அரசு கால அட்டவணை வெளியிடணும்னு சொல்றது சாத்தியப்படுமா? தேசிய அளவில் மதுவிலக்கு கொள்கையாக கொண்டு வரணுன்றதும் சாத்தியப்படுமா? இவர் தேர்தலுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான முன் விஷயமா இதை கொண்டு போறாரா?
இல்லை, ஒரு மிக நல்ல விஷயத்தை வந்து திருமாவளவன் முன்னெடுத்திருக்கிறார், அதுக்காக வரவேற்கிறோம், தப்பே கிடையாது. ஏனென்றால் பார்த்தீங்கன்னா ஒரு பதினைந்து இருபது ஆண்டுகளுக்கு முன்பு இந்த குடிப்பழக்கம் என்பது இருபத்தி ஐந்து வயதுக்கு மேல் இருபது வயதுக்கு மேல் தான் தொடர்ந்தது. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா கல்லூரி காலத்தில் நடந்தது. அதாவது ப்ளஸ் டூ முடித்த பிறகு பதினெட்டு பத்தொன்பது வயது தான் குடிக்க பழகினார்கள். அது ஒரு சோஷியல் ட்ரிங்காக, கல்லூரியில் ஒரு ஒரு மகிழ்ச்சிக்காக டூர் போகும்போது, இல்லை ஒரு நிகழ்ச்சி வந்து ஒரு பர்த்டே பார்ட்டி, இப்படி ஏதாவது ஒரு விஷயத்தில் தான் வந்து இந்த ட்ரிங்க்ஸ் பழக்கம் வந்தது. ஆனால் இப்போ ரொம்ப மோசமாகி கொண்டிருக்கிறது. அதுவும் பள்ளி ஒன்பதாம் கிளாஸ் பத்தாம் கிளாஸ் படிக்கிற பசங்க மது போதைக்கு அடிமையாக இருப்பது ரொம்ப கொடுமையாக இருக்கிறது. இதை வந்து தடுக்கணும். அதாவது நீங்கள் முதல்ல முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த பழக்கம், அப்புறம் அடுத்த பதினைந்து ஆண்டுகள் கழித்து மாறுகிற, அடுத்த பதினைந்து ஆண்டுகள் கழித்து இப்போ பீடித்திருக்கிற இந்த விஷயம் இருக்குல்ல, ரொம்ப கொடுமை. கண்டிப்பாக அவர் சொன்னார்ல, மாணவர்கள் வந்து பள்ளி மாணவர்கள் இதில் சிக்குவது தடை செய்யப்பட வேண்டும். அதற்காக இப்படிப்பட்ட மாநாடு, இப்படிப்பட்ட ஒரு விஷயம் முன்னெடுக்கப்படுவதில் தவறே இல்லை. அதில் சில விஷயங்கள் முன் வலியுறுத்தியிருக்கிறார். என்ன சொல்றாருன்னா, மத்திய அரசு இந்த மது ஒழிப்புக்காக ஒரு திட்டங்கள் கொண்டு வந்தால் அந்த ஜிஎஸ்டியை மொத்தமாக அந்த மாநிலத்துக்கு கொடுக்க வேண்டும். அருமையான தீர்மானம். இது மாநில அரசுக்கு ஒரு பெரிய ஒரு ப்ளஸ்ஸு. இப்போ நீங்கள் வந்து இந்த வருவாய் வைத்து தான் நம்ம ஸ்டேட் நடத்த முடியும், பட்ஜெட் போடுறதுக்கு பணம் இல்லை. எனவே நீங்கள் இந்த மது வருவாய் வைத்து தான் பல திட்டங்களை தீட்ட வேண்டியிருக்கின்ற பிரச்சனைக்கு ஒரு நல்ல தீர்வை முன்மொழிந்திருக்கிறார் திருமாவளவன். பாராட்டப்பட வேண்டியது. எனக்கு இதெல்லாம் விட திருமாவளவன் செய்ய வேண்டிய ஒரே ஒன்று தான். நீங்கள் நல்ல விஷயத்தை சொல்லியிருக்கார், தவறே இல்லை. இது எல்லோரும் எல்லா கட்சிகளும் திமுகவும் போய் உக்காந்துருக்கு. அதிமுக போல அவர் அதிமுக வராதுக்கு ஒரு விளக்கம் சொல்லியிருக்கார். நான் வந்து ஒரு பொது நோக்கத்துக்காக தான் இந்த கொள்கையை வலியுறுத்தி இப்படி ஒரு மாநாடை சொன்னேன். ஆனால் அரசியல் சாயத்தை பூசி வேறு சாயத்தை எல்லாம் பூசி என்னுடைய நோக்கத்தை சிதைத்து விட்டார்கள். சிதைத்தது வேறு யாரும் இல்லை, உங்கள் கட்சியோட துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுன். அவர் அதை மட்டும் வலியுறுத்தி பேசியிருந்தால் ஒருவேளை இந்த மது ஒழிப்பு மாநாடு மிக சிறப்பாக நடந்திருக்கலாம். ஆனால் அவர் கூட்டணி ஆட்சியில் பங்கு, எங்களுக்கு பங்கு இல்லைன்னா நாங்கள் போக முடியாதுன்னு சொல்லி பேசி தேவையில்லாமல் ஒரு சட்ட சிக்கலை கொண்டு வந்து விவாதத்தை திசை திருப்பந்து வேறு யாரும் இல்லை, ஆதவ் அர்ஜுன். அதையும் அவர் புரிஞ்சுக்கணும். ஆனால் திருமாவளவன் இப்போ இந்த மாநாட்டில் முழங்கி இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான கருத்தை தவற விட்டு விட்டார். அதை நான் சுட்டி காட்டுறேன். என்னன்னா, ஒன்றுமில்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சிக்கு வருகிற கட்சி அல்லது நாங்கள் எந்த கட்சியோடு கூட்டணி வைக்கப் போகிறோம் என்றால் ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் கையெழுத்து இந்த பிராந்தி கடை, பீர் கடை, எலைட் கடை, பார், பப்பு எல்லாத்தையும் மூடுகிறோம், மதுவிலக்கு திட்டம் அமல்படுத்தப்படும் என்று நீங்கள் அறிவிக்கிற கட்சியோடு தான் கூட்டணி.
என்ன விஷயம்?
தேர்தல் அறிக்கையிலே பிராந்தி கடை, டாஸ்மாக் கடைகள் ஒழிக்கப்படும் என்று அறிவிக்கிற கட்சியோடு கூட்டணி என்று இவர் அறிவித்திருக்க வேண்டும். அந்த கட்சியோடு கூட்டணி போடுவதற்கு தான் நாங்கள் முன் வருவோம். திமுக ஆகட்டும், அதிமுக ஆகட்டும், காங்கிரஸ் ஆகட்டும், எந்த கட்சி ஆகட்டும். ஏன்னா ஆட்சிக்கு வர முடியாதவர்கள் தான் முதல் கையெழுத்து நாங்கள் போடுவோம்னு சொல்லுவாங்க. யாரு? பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் கையெழுத்து நாங்கள் என்ன போடுவோம், இந்த கடைகளை வந்து நாங்கள் வந்து கொண்டு வர டாஸ்மாக் கடைகள் ஒழிப்போம்னு சொல்லி கையெழுத்து போடுவாங்க.
மதுவிலக்கு.
காங்கிரஸ் இப்போ மாணிக்கம் தாகூர் அறிவித்திருக்கிறார், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மது கடைகள் இருக்காது. ரைட்டு, நீங்கள் ஆட்சிக்கு வர முடியுமா? பாட்டாளி மக்கள் கட்சி வருமா? நான் சொல்றேன், விடுதலை சிறுத்தை கட்சிகள் நாங்கள் கூட்டணி வைப்பதாக இருந்தால் மது கடைகள் இல்லாத தமிழ்நாடு என்ற கொள்கை முழக்கத்தை முன்வைக்கிற கட்சியோடு தான் கூட்டணி என்று அறிவித்திருந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி அந்த ஒன்றரை வருஷத்தில் இந்த கட்சிகளுக்கு ஒரு பெரிய நெருக்கடி வந்திருக்கும். திமுக ஆகட்டும் அதிமுக ஆகட்டும் தேர்தல் அறிக்கையில் சொல்வார்களா நான் அவங்களோட தான் கூட்டணி, ஏன் சொல்ல முடியல?
விடுதலை சிறுத்தைகள் கட்சி கூட யார் கூட்டணி வாங்கன்னு கூப்பிடுவாங்கன்னு நினைக்கிறீங்க நீங்கள் இப்படி சொல்லிட்டு?
இல்லை பாட்டாளி மக்கள் கட்சியோட போட்டோம், அவங்க தான் முதல் கையெழுத்து சொல்லிட்டாங்களே. இப்போ நான் என்ன கேட்குறேன்,
இல்லை, இப்போ அவங்க ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு அப்படின்னு ஒரு பக்கம் ஒரு முழக்கம் வைக்கிறாங்க. இது தொடக்க காலத்துடைய முழக்கம் அப்படின்றாங்க. அந்த முழக்கத்தோட போய் அதை இப்போ வேகமாக எடுத்துகிட்டு போகிறவங்ககிட்ட நீங்கள் மதுவிலக்கு அமல் சொல்கிற கட்சியோட தான் கூட்டணி சொன்னால் அவங்களுடைய அரசியல் நிலை என்ன ஆகும்?
நான் என்ன சொல்கிறேன், உண்மையிலே ஒரு நல்ல விஷயத்தை முன்னெடுத்திருக்கார். பள்ளி மாணவர்கள் போதை கலாச்சாரத்துக்கு அடிமையாகிற ஒரு சமுதாயத்தை, ஒரு தலைமுறையை மாற்ற வேண்டும் என்றால் திருமாவளவனுடைய கொள்கை பின்பற்றப்பட வேண்டும். இல்லைன்னா நீங்கள் வந்து பழைய காலத்தில் பர்மிட் முறை கொண்டு வாங்க, யாருக்கெல்லாம் மது தேவைப்படுகிறதோ டாக்டர் பிரிஸ்கிரிப்ஷன் அவர்கள் தான் வந்து பர்மிட் வாங்கி குடிக்கணும்னு சொல்லி சட்டம் கொண்டு வாங்க. ஒரே நாள் அது ஒழிக்க முடியாது, படிப்படியாக குறைக்கணும். நான் என்ன கேட்குறேன், உங்களுடைய நோக்கம் படிப்படியாக கடைகள் குறைக்கப்பட வேண்டும், மது கடைகள் இல்லாத ஒரு மாநிலம் உருவாகணுன்றீங்க. இது தேசிய அளவில் கொள்கை வகுக்கப்பட வேண்டும். தேசிய அளவில் இந்த கொள்கை வருமா வராதா நமக்கு தெரியாது, அது வேற விஷயம். நான் என்ன சொல்ற, தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வந்தவுடன் ஐந்தாயிரம் கடையில் இரண்டாயிரம் கடை ஒழிக்கப்படுகிறது. படிப்படியாக ஊருக்கு ஒரு கடை, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு ஒரு கடை என்று அறிவிக்கிற கட்சியோடு தான் கூட்டணி. சொல்லுங்க, அடுத்த ஆறு மாதத்தில் அந்த இருநூத்தி முப்பத்தி நாலு கடை நூத்தி பதினேழு ஆகும். அடுத்த ஆறு மாதத்தில் நூத்தி பதினேழு கடை அறுபதாகும். மூன்று வருடங்களில் தமிழ்நாட்டில் மது இல்லாத ஒரு மாநிலமாக மாற்றோம் அறிவிக்கிற கட்சியோட கூட்டணி வைங்க. யார் வேண்டாம்னா நான் சொல்றேன், நீங்க இப்படி ஒரு விஷயத்தை முன்னெடுத்தால் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா பெண்களும், பெரும்பாலான பெண்கள் உங்கள் கட்சிக்கு வாக்களிப்பார்கள். நீங்கள் யாரோட பாமக கூட வைங்க, யார் கூட்டணிக்கு வராங்களோ வைங்க. நாம் தமிழர் ஆட்சிக்கு வந்தால் கள்ளு கடை திறக்கப்படுகிறார், பாஜகவும் கள்ளு கடை நல்லதுங்கிறார், அண்ணாமலை கள்ளு கடை திறப்புங்கிறார். அப்போ கள்ளுக்கடையும் ஒரு வித போதை தான். கள்ளுக்கடை வைக்கிற நாம் தமிழரோடு போக முடியாது, பாஜகவோடு போக முடியாது. அப்போ பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான் பல ஆண்டுகளாக சொல்லி கொண்டிருக்கிற ஒரே திட்டம், நாங்கள் வந்தால் மதுக்கடைகள் இருக்காது, நீங்கள் பாட்டாளி மக்கள் கட்சியோடு வைக்கணும். இல்லை என்றால் நடிகர் விஜய் அவர் தான் அறிவிக்கணும், நாங்கள் மதுக்கடைகளுக்கு எதிரி நடத்த மாட்டோம் அப்படின்னு சொன்னால் அவரோட கூட்டணி வைங்க. உண்மையிலே திருமாவளவன் இந்த தேர்தலில் எங்களுக்கு எம்எல்ஏ பதவி இலக்கு அல்ல, மதுக்கடைகள் தான் இலக்கு என்று ஒரு கொள்கை முழக்கத்தோடு நின்றால் கண்டிப்பாக அடுத்த ஐந்து ஆண்டுகளில் விடுதலை சிறுத்தை கட்சிக்கு பெண்களுடைய ஓட்டு கணிசமாக அதிகரிக்கும்.
நீங்கள் ஓட்டு அதிகரிக்கும்னு சொல்கிறீங்க. இது நம்ம தென்னிந்தியா, தமிழ்நாடு அதை வைத்து சொல்கிறீங்க. ஆனால் வட இந்தியாவில் தமிழ்நாட்டுக்கே தேர்தல் வியூவை உத்தியை கடைபிடித்தவர் பிரசாந்த் கிஷோர். அவர் பீகாரில் நேற்று கட்சி தொடங்கியிருக்கார் அக்டோபர் ரெண்டில்.
அந்த கட்சியை தொடங்கி அவர் வைக்கக்கூடிய முழக்கம் என்னன்னு சொன்னால், நாங்கள் ஆட்சிக்கு வந்த அடுத்த ஒரு மணி நேரத்தில் இந்த பீகாரில் இருக்கக்கூடிய மதுவிலக்கை ரத்து செய்வோம் அப்படின்றார். அப்போ அந்த அளவுக்கு ஒரு சூளுரையாக அவர் சொல்லும்போது அங்கே இருக்க மக்கள் அதுக்கு வாக்களிப்பாங்க அப்படின்னு மக்கள் எண்ணத்தை தானே அவர் பிரதிபலிக்கிற மாதிரி தெரியுது.
இல்லை, அவர் வந்து பிரசாந்த் கிஷோர் அகில இந்திய அளவில் பல ஸ்டேட்டில் வந்து தேர்தல் வியூக வகுப்பாளராக இருந்திருக்கிறார், இல்லைன்னு சொல்ல. ஆனால் அப்படிப்பட்டவர் முதல்ல என்னுடைய பார்வை பல கட்சிகளை ஆட்சிக்கு வர வைத்தவர், பாஜகவை ஆட்சிக்கு வர வைத்தவர், திமுகவை ஆட்சிக்கு வர வைத்தவர்லாம் சொல்லிக்கிறோம்ல, அவர் ஆட்சி பிடிப்பாரான்னு பார்ப்போம். பல கட்சிகளை ஆட்சி கொண்டு வந்தவர்.
இல்லை, அதுதான் சொல்கிறேன். இப்போ பல கட்சிகளை தே தே தன்னுடைய தேர்தல் வியூகத்தால நாங்கள் ஆட்சிக்கு வர வச்சேன்னு சொல்கிறவர் இதை அறியாமல் ஒரு மாநிலத்தில் அமலில் இருக்கக்கூடிய மதுவிலக்கை நான் ரத்து செய்வேன்னு சொல்றதுக்கு ஒரு பெரிய அளவுக்கு வரவேற்பு இருக்குது மக்கள்கிட்ட, இல்லை நம்மளால அதை வெற்றி பெற்ற முடியும் அப்படின்ற அந்த நம்பிக்கை திடமா இருந்தால் தானே சொல்லுவார்.
இல்லை இல்லை பீகார் மாநில தேவை பட்ஜெட்டுக்கு வந்து நாலு லட்சம் கோடி தேவை, அது இருபதாயிரம் கோடி வருமானங்கிறார். அதெல்லாம் விட்டுருவோம். அவர் முதலில் என்ன மாதிரி திட்டங்களை முன்வைத்து ஆட்சியை பிடிப்பாரா, மிகப்பெரிய சவால். சரி, வந்த பிறகு ஆட்சியை பிடித்த பிறகுதான் அந்த சொல்வார், முதல் கையெழுத்து போட போற ஒரு மணி நேரத்தில் மதுவிலக்கு வந்து ரத்து செய்யப்படுன்றார். என்ன வேணா சொல்லட்டும், பீகார் மாநிலம் என்பது வேறு. அவர் ஏதோ கொள்கை முழக்கத்தை வைக்கிறார், அவர் ஆட்சிக்கு வருவாரா வந்த பிறகு செய்வாரான்னு தெரியல. என்னுடைய கேள்வி, திருமாவளவன் இந்த முறை எங்களுக்கு அதிகாரம் முக்கியமில்லை, இந்த மாநிலம் முக்கியம், எங்களுடைய ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்களுடைய வாழ்வாதாரம் முக்கியம் என்றால் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவர்கள் எண்ணிக்கை அதிகமாக இருப்பது தலித் மக்கள், அறுபது பேர் தலித் மக்கள் இறந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு கொள்கை திடமாக இருந்தால் அவர் வந்து இந்த முறை வியூகத்தை அவர் மாற்றணும். மாற்றுவாரா? அதுக்கு ஆதவ் அர்ஜுன் என்ன பிளான் வச்சிருக்காருன்னு பார்க்க போகிறோம்.
நன்றி.
நன்றி.